இலக்குகள் அத்தியாயம் நான்கு பகுதி இரண்டு. உள்ளே இருப்பதுதான் வெளியேயும். மற்றவர்கள் பெரும்பாலான நேரம் என்ன நினைக்கிறார்கள் என்பதை அவர்களது வெளிப்புற வாழ்வின் நிலைகளை பார்த்தே கூறிவிடலாம். தனக்குள்ளே நேர்மறையான தன்னம்பிக்கை உள்ள இலக்கிலும் எதிர்காலத்திலும் தொலைநோக்குள்ள மனிதன் சந்தோஷமான வெற்றிகரமான வளமான வாழ்வைத்தான் பெரும்பாலான நேரம் வெளியே அனுபவிப்பார். உங்கள் சொந்த சந்தோஷத்தை அடைவதுதான் மனித வாழ்வின் உன்னத இலக்கு, லட்சியம் என்று அரிஸ்டாட்டில் கூறினார். நீங்கள் வெளியே செய்யும் செயல்கள் உங்கள் உள்ளே உள்ள மதிப்பீடுகளோடு ஒத்திசைந்து இருக்கும்போது நீங்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறீர்கள். நீங்கள் சரியானது, நல்லது, உண்மையானது என்று கருதும் ஒன்றோடு முழுமையாக ஒத்திசைந்து வாழும்போது உங்களை பற்றியும் உங்கள் உலகத்தை பற்றியும் தானாகவே சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் உணர்வீர்கள். உங்கள் இலக்குகள் உங்கள் மதிப்பீடுகளோடு ஒத்திசைந்து இருக்க வேண்டும். உங்கள் மதிப்பீடுகள் உங்கள் இலக்குகளோடு ஒத்திசைந்து இருக்க வேண்டும். இதனால்தான் அதிகம் சாதிக்கவும் உயர்தர வெற்றி பெறவும் உங்கள் மதிப்பீடுகளை தெளிவுபடுத்துவதுதான் ஆரம்ப கட்டமாக இருக்கிறது. மதிப்பீடுகளை தெளிவுபடுத்த வாழ்வில் உங்களுக்கு உண்மையில் எது முக்கியம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பிறகு இந்த மதிப்பீடுகளை சுற்றி உங்கள் ஒட்டுமொத்த வாழ்வையும் அமைக்க வேண்டும். உங்களுக்கு உள்ளே இருக்கும் மதிப்பீடுகளோடு முரண்படும் விதமாக நீங்கள் வெளியே வாழ முயற்சித்தால் மன அழுத்தம், எதிர்மறை உணர்வுகள், அதிருப்தி, அவநம்பிக்கை, கோபம், எரிச்சல் போன்றவை ஏற்படும். உன்னத வாழ்வை உருவாக்க உங்களுடைய மிக முக்கிய கடமை நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் உங்கள் மதிப்பீடுகள் தெளிவாக இருக்கும்படி செய்வதாகும். உங்களுக்கு உண்மையில் என்ன தேவை என்று அறிந்திடுங்கள். வெற்றிக்கான ஏணிப்படியில் ஏற போராடும்போது அது சரியான கட்டிடத்தின் மேல்தான் சாத்தப்பட்டுள்ளதா என்பதை நிச்சயித்துக் கொள்ளுங்கள் என்று ஸ்டீஃபன் கோவே கூறினார். தங்களுக்கு தேவை என்று நினைக்கும் பல இலக்குகளை கஷ்டப்பட்டு அடைந்த பிறகு இறுதியில் பலர் தங்களது சாதனையால் சந்தோஷமோ திருப்தியோ கிடைக்காததை காண்கிறார்கள். இவ்வளவுதானா என்று அவர்கள் கேட்கிறார்கள். உங்கள் உள் மதிப்பீடுகளோடு உங்கள் வெளி சாதனைகள் ஒத்திசைந்து இல்லாதபோது இப்படி நிகழ்கிறது. இது உங்களுக்கு நிகழவிட வேண்டாம். பரிசீலிக்கப்படாத வாழ்க்கை வாழ தகுதியானதல்ல என்று சாக்ரடீஸ் கூறினார். வாழ்வின் வேறு எந்த பாகத்தையும் போலவே இது உங்கள் மதிப்பீடுகளுக்கும் பொருந்தும். மதிப்பீடுகளை தெளிவுபடுத்துவது என்பது முன்னே செல்லும் அடிப்படையில் செய்யப்படுவது. கால்பந்தாட்டத்தில் நேரம் முடிந்ததும் செய்வது போல் உங்கள் கடிகாரத்தை தொடர்ந்து நிறுத்தி, இந்த இடத்தில் என் மதிப்பீடுகள் என்ன என்று கேளுங்கள். மத்தேயு பதினாறு இருபத்தி ஆறில் விவிலியம் கூறுகிறது, உலகம் முழுவதையுமே சம்பாதித்தாலும் தன் ஆன்மாவை ஒருவன் இழந்துவிட்டால் ஒரு மனிதன் அடைந்த லாபம் என்ன? தங்களது உள் மதிப்பீடுகள் திட நம்பிக்கைகளோடு ஒத்திசைந்து வாழ்பவர்கள்தான் இன்று உலகிலேயே சந்தோஷமான மனிதர்கள். தாங்கள் உண்மையாக நம்புவதற்கும் மதிப்பதற்கும் ஒத்து வராதபடி வாழ முயற்சிப்பவர்கள்தான் உலகிலேயே துக்ககரமானவர்கள். நன்றி, வணக்கம்.
This video sponsored by Buymote Shopping App.